வணக்கம். சிம்மராசி மார்கழி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது மனக்கவலை அதிகரிக்கும். பரிகாரங்கள் செய்தால் பலன்கள் நற்பலன்களாக இருக்கும். சிம்ம ராசியான உங்களுக்கு கிரகங்களால் பல வகையான சிக்கல்கள் இருப்பதினால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாவே போதும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கெட்ட நேரத்தை கடந்து வர வேண்டும் என்றால் அதற்கு மன தைரியமும் பொறுமையும் நிதானமும் மிக அவசியம். கெட்ட நேரம் வந்தாச்சு, அந்த கிரகங்கள் மாறும் வரையில் மிக பொறுமையாக இருந்தால் அதிலிருந்து வரக்கூடிய அனுபவங்களும் அதனால் பெறக்கூடிய மிகப்பெரிய பாடமும் வருங்காலத்திற்கு உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். சரி, பலன்களுக்குள் போகலாம். சிம்ம ராசிக்காரர்கள் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்கள் ஏற்கனவே கஷ்டமாக இருக்குன்னாக்கா வெந்த புண்ணில் வேல் பாய்த்தது போல் இருக்கும் இந்த சந்திராஷ்டம தினம். அந்த நாளில் தான் பிரச்சனைகள் அதிகரிக்கும். இந்த நாட்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வெளியூர் பிரயாணம் செல்லக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக போகக்கூடாது, யாரிடமாவது கடன் கொடுப்பது அல்லது பெறுவது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, பேசும் வார்த்தை நிதானமாக இருக்க வேண்டும். இதை கடைபிடித்தால் சந்திராஷ்டம தினங்களில் பெரிதளவு பாதகம் இருக்காது. சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 5ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 மார்கழி மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 3:14 மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடும் நாட்களாக 7ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 மார்கழி மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:40 மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ராசிக்கு இரண்டாம் ராசியில் கேது பகவான் இருப்பது குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேலே கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாது. தன பிராப்தியும் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அது மட்டும் இல்லை, உடல் நலத்திலும் பாதிப்பை கொடுத்திருப்பார். இன்னும் சில மாதங்களில் பயிற்சி பெற்று ராகு கேதுவை உங்களுக்கு ஜென்ம ராசியில் கேது பகவானும் ஏழாம் ராசியில் ராகு பகவானும் வருவார்கள். புதன் பகவானை பொறுத்தவரையில் நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருப்பார். உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு, தூக்கமில்லாத தன்மை, வேலைக்கு உணவு சாப்பிட முடியாத சூழ்நிலையை உருவாக்குவார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் அமரும் போது வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டங்களாக இருக்கும். இந்த ஒரு மாதம் பொறுமையாக இருந்தீங்கன்னா சூரிய பகவான் மாதிரி நற்பலன்களை செய்வார். சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது பொருளாதாரத்தில் மிகவும் கஷ்டங்களை கொடுக்கும். வர வேண்டிய காசு பணம் எதிர்பார்க்கிற நேரத்தில் வராமல் உங்களுக்கு நிறைய தொல்லைகளை கொடுக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் கண்டக சனியாக இருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் அஷ்டம சனியாக மாறப்போகிறார். பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு இது உங்களுக்கு மன நிம்மதியும் மனக்கவலையிலிருந்து உங்களை காப்பாற்றும் ஒரு மருந்தாகவே இருக்கும். எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு சொன்னது மாதிரி தான். இன்னும் சில மாதங்களில் பயிற்சி பெற்று அமர்ந்தால் உறவு சிக்கல்கள் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 10ஆம் ராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருப்பது பல தடைகளுக்கு பிறகு, சிறு தடைகள் அல்ல, பல தடைகளுக்கு பிறகுதான் உங்களுக்கு வரவேண்டிய உழைச்சு காசாக இருந்தாலும் பொறுமையாக தான் வந்து சேரும். உடனுக்குடனாக நற்பலன்கள் என்பது இந்த காலகட்டத்தில் கிடைப்பது அரிதாகவே இருக்கும். செவ்வாய் பகவான் 12ஆம் ராசி, அதாவது சிம்ம ராசிக்கு 12ஆம் ராசி கடகராசி. அந்த கடகராசியில் செவ்வாய் பகவான் நீசம் பெற்று அமர்ந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நட்பு கிரகம். நட்பு கிரகமாக இருப்பதினால் நண்பர்களால் பிரச்சனை, இரத்த பந்தத்தால் பிரச்சனை, இரத்த உறவுகளால் பிரச்சனை, சொந்த பந்தங்களால் பிரச்சனை என்பது வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்தால் பொறுமையாக கையாளுங்க. உங்களுடைய கோபம்தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பெரிய கோபத்தை கொடுத்து அதனால் இழப்புக்கள் அதிகமாக மாறிவிடும். கோபம் வரும்போதெல்லாம் கோயிலுக்கு போங்க, பொறுமையாக இருங்க.
நிதானத்தை கடைப்பிடிங்க சிம்ம ராசிக்காரங்க. இம்மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கணும்னாக்கா கோயில் பரிகாரம்தான். அமைதி, பொறுமை இப்படி இருந்தால் பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.